Praise the Lord. Pentecost ஊழியம் ஒரு விபச்சார ஊழியமாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறதா? இந்த கேள்வியை கேட்ட உடனே நீங்கள் எல்லாரும் ஷாக்காக இருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி பெந்தேகோஸ்தே ஊழியத்தில் நடக்கிற பல காரியங்களை நம்ம பார்க்கும் பொழுது இந்த கேள்வியை கேட்காம இருக்க முடியாது. எல்லாருடைய மனசுலேயும் அந்த கேள்வி இப்போ வந்தாச்சு. பெந்தேகோஸ்தே ஊழியம் விபச்சாரத்தை நோக்கி ஏற்கனவே தள்ளப்பட்டாயிருச்சு, பிசாசுனுடைய வஞ்சனையில் விழுந்தாச்சு. பெந்தேகோஸ்தே ஊழியத்துக்குள்ளே வர்ற எல்லா விசுவாசிகளும் இந்த மாதிரியான விபச்சாரத்துக்குள்ளே கடந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கே என்ன செய்கிறது, வெட்ட வெளிச்சமாக தெரியுது. உண்மைதான் அப்படின்னு உங்கள் மனசுலே இப்போ உணர்த்தப்படும். ஏன்னா இன்றைக்கி நடந்த கதைகளை நீங்கள் பார்க்குறீங்க. இதுக்கு முன்னே பஜிந்தர் சிங் அப்படின்னு சொல்லி வடநாட்டில் ஊழியம் செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஊழியக்காரர் பாலியல் குற்றத்தில், அதாவது சிறுமியை பாலியல் குற்றம் பண்ணி அது மூலமாக அவர் இன்றைக்கி ஜெயிலில் இருக்கிறார். ரெண்டாவது உங்களுக்கு நல்லா தெரியும், பாஸ்டர் John Jebaraj தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கோயம்புத்தூரில் கிங் ஜெனரேஷன் அப்படின்னு ஒரு ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணி அது மூலமாக அவர் நல்ல விளம்பரமாகி இன்றைக்கி அவர் ஒரு பாலியல் குற்றத்தில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கி நிபந்தனை ஜாமீனில் அவர் வெளியே வந்திருக்கிறார். இதே மாதிரி இப்போ Nithiyam TV என்று ஒரு சேனல் நடத்தி கொண்டிருந்த ஒரு போதகர், அவருடைய பெயர் சார்லஸ், அவரும் பல பெண்களோடு கூட விபச்சாரத்தில் இருந்ததாக அவர் விபச்சாரம் செய்து கொண்டே தனக்குத்தானே வீடியோ எடுத்த அந்த வீடியோக்களை சோசியல் மீடியாவில் பயங்கரமாக என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஒளிபரப்பு செஞ்சுருக்கிறாங்க. அது மூலமாக இப்போ நமக்கு ஒன்று தெரியுது, பெந்தேகோஸ்தே ஊழியம்னு சொன்னாலே அது ஒரு விபச்சார ஊழியமாக மாற்றப்பட்டிருக்கிறது. இதைக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை, யாரும் இதை மறுத்து சொல்ல முடியாது. அப்போ இது ஏன் நடக்கிறது என்று சொன்னால், ஒவ்வொரு ஊழியர்களும் தனிப்பட்ட ஆவிக்குரிய விஷயத்தில் அவங்க இன்னும் வளராமலே ஊழியத்துக்குள்ளே வந்ததுனால வந்த விளைவு தான் இது எல்லாமே. அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே ஒரு நபர் ஊழியத்துக்கு வரணும்னா பல மாதங்கள் அல்லது பல வருடங்கள் ஒரு பெரிய போதகருடைய கீழே இருந்து அங்கே படிப்படியாக உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு பின்புதான் அவர் சபையை நடத்தக்கூடிய முழு நேர ஊழியக்காரராக மாற்றப்படுவார். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. விரும்பின உடனே ஆசைப்பட்ட உடனே வீட்டிலேயே அல்லது என்ன செய்யணும் பயிற்சியே எடுக்காமல் முறைப்படி அவர்கள் வேதத்திலே வளராமல் தன் இஷ்டத்திற்கு ஊழியங்களை துவங்குகிறார்கள். எத்தனையோ பேர் ஆன்லைன் மினிஸ்ட்ரி என்று என்ன செய்கிறாங்க, தொடங்கிடுறாங்க. அது மூலமாக அவங்க சரியான ஊழியத்தை அவங்க செய்கிறதே இல்லை. இதே போல் விபச்சாரத்திலையும் வேசித்தனத்திலையும் அல்லது சிறுமியல்களை பாலியல் குற்றத்தில் அகப்படுற மாதிரியான காரியங்களிலும் பண ஆசையிலும் பேர் புகழை தேடுறதுக்காகவே என்ன செய்கிறாங்க, தொடர்ந்து ஊழியங்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கண்டிக்கக்கூடியது, ரொம்ப ரொம்ப கஷ்டத்திலே தள்ளக்கூடிய ஒரு பிசாசனுடைய ஊழியமாக இருக்குதுன்னு தான் சொல்ல முடியும். வேறு எதுவும் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. எனவே பெந்தேகோஸ்தே ஊழியம் என்று சொன்னாலே ஒரு விபச்சார ஊழியம், பெந்தேகோஸ்தே ஊழியம் என்று சொன்னாலே அது ஒரு பண ஆசை ஊழியம், பெந்தேகோஸ்தே ஊழியம் என்று சொன்னாலே பேர் புகழை சம்பாதிக்கிற ஒரு இடமாக மாற்றப்பட்டு இருக்கிறது என்பதை யாரும் எவரும் மறுக்க முடியாது என்பதற்காகவே தைரியமாகவே இந்த பதில் என்ன செய்கிறேன், நான் உங்ககிட்ட என்ன செய்கிறேன், கேட்குறேன். உண்மையிலேயே உங்களுக்கு தைரியம் இருந்தால் கமெண்டில் பதிவு சொல்லுங்கள். பெந்தேகோஸ்தே ஊழியம் நல்ல ஊழியம், யாரோ ஒரு ஆள் செஞ்சதுக்காக எல்லாரையும் நீங்கள் குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. இதை கேட்குறேன் தைரியமாக, நானும் தான் கேட்குறேன். ஏன்னா உங்கள் ஒவ்வொருவருடைய ஊழியத்திலையும் பண ஆசை இல்லைன்னு சொல்ல முடியாது, விபச்சாரம் வேசித்தனம் இல்லைன்னு சொல்ல முடியாது, பேர் புகழை சம்பாதிக்கிறதுக்காக நீங்கள் செயல்படலைன்னு சொல்ல முடியாது. உங்களுக்குள்ள ஒவ்வொரு பெந்தேகோஸ்தேக்காரனும், ஒவ்வொரு பெந்தேகோஸ்தே ஊழியக்காரனும் ஒவ்வொரு சபையோடு கூட போட்டி போட்டு போட்டி போட்டு கூட்டம் நடத்துகிறேன்ற பேரில் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போகிறவங்கள தான் ஒரு சபையிலேருந்து மறு சபையிலையும் கூட்டி கூட்டி என்ன செய்கிறீங்க, கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இது பெரிய ஊழியக்காரங்களிருந்து சின்ன ஊழியக்காரங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த விஷயம் பொருந்தும். இதை யாரும் என்ன செய்ய முடியாது, மறுக்க முடியாது. அப்போ இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த விபச்சாரத்தில் தள்ளப்பட்ட, இந்த பண ஆசைக்குள் தள்ளப்பட்ட இந்த பெந்தேகோஸ்தே ஊழியத்தை யார் காப்பாற்றுவா? பெந்தேகோஸ்தே ஊழியத்துக்கே ஒரு ஆவிக்குரிய சீர்திருத்தம் தேவைப்படுதோ அப்படின்னு என்ன செய்கிறது நினைக்க தோணுது. அதுக்காகவே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில காரியங்களை செய்யணும். அதற்காக நான் பாரப்பட்டு ஜெபிச்சு இந்த ஏவலோடு கூட இந்த வீடியோவில் என்ன செய்கிறேன், உங்கள் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறேன். நீங்கள் எதுவும் என்ன செய்யக்கூடாது, தவறாக நினைக்கக்கூடாது. ஏன்னா ஆவிக்குரிய வழிகாட்டுதல் எல்லாருக்குமே அவசியமானது. இந்த வீடியோ பேசுகிற எனக்கும் ஆவிக்குரிய வழிகாட்டுதல் அவசியம், இதை கேட்குற உங்களுக்கும் அவசியம். நீங்கள் ஒருவேளை பெந்தேகோஸ்தே ஊழியத்தில் இருக்கலாம், அல்லது நீங்கள் ஒருவேளை பெந்தேகோஸ்தே சபையில் விசுவாசியாக இருக்கலாம், அல்லது ஒரு பெந்தேகோஸ்தே புதிய ஊழியத்தை துவங்கணும்னு கூட நீங்கள் என்ன செய்யலாம், நினைக்கலாம். நீங்கள் யாராக வேணால் இருங்க, முதல்ல ஆண்டவர் சொல்லுகிற ஆலோசனை மனம் திரும்பணும். என்ன இப்படி சொல்லிட்டீங்க, பாவம் செஞ்சவங்க தான் ஆண்டவர்கிட்ட மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்கிறத நான் கேட்டிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, நீங்கள் பாவம் நடக்கிறத பார்த்தா கூட, அட்டூழியங்கள் நடக்கிறத பார்த்தா கூட, அசிங்கமான காரியங்கள் நடக்கிறத பார்த்தா கூட நீங்கள் முதல்ல என்ன செய்யணும், ஆண்டவர்கிட்ட திரும்பணும். ஏன்னா உங்களை தான் ஆண்டவர் மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதியாக, ஒரு ஊழியக்காரனாக, ஊழியக்காரியாக மாற்ற அவர் ஆசைப்படுகிறார். அதற்காகத்தான் முதல்ல உங்களை பார்த்து சொல்கிறேன், முதல்ல நீங்கள் என்ன செய்யுங்க, ஆண்டவர் பக்கம் மனம் திரும்புங்க. ஏன்னா எசேக்கியேல்ல தீர்க்க தரிசன புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியான காரியங்களை நீங்கள் வாசிக்கும் பொழுது, எங்கெல்லாம் தேசத்தில் அட்டூழியங்கள், அக்கிரமங்கள், அசிங்கமான காரியங்கள், பாவங்கள், பயங்கரமான காரியங்கள் நடக்குதோ அந்த இடத்துல தேவன் ஒரு அடையாளத்தை என்ன செய்கிறார், விரும்புகிறார். யாரை விரும்புகிறார்னா, யாரெல்லாம் பாரப்பட்டு ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கணும், அல்லது ஆண்டவர்கிட்ட சில காரியங்களை தெரியப்படுத்தணும், ஆண்டவர்கிட்ட வல்லமையை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்கள தேசத்தில் மிகப்பெரிய ஒரு அடையாளமாக மாற்றுவார். ஒரு எழுப்புதல் வீரராக என்ன செய்வார், மாற்றுவார். ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தவாதியாக என்ன செய்வார், மாற்றுவார். அப்படித்தான் ரோமன் கத்தோலிக்க திருச்சபை மூலமாக விசுவாசம்னா என்ன அப்படின்னு மக்களுக்கு சொல்லணும்னு ஒரு நபரை ஆண்டவர் என்ன செஞ்சார்? அடையாளமாக மாற்றினார். அவர் தான் மார்ட்டின் லூதர். சபைக்குள்ளே பைபிள் இருந்துச்சு, வேத புஸ்தகம் இருந்துச்சு. ஆனால் எல்லாருமே பலிகளை தான் செலுத்தினா தான் ஆண்டவர் என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார் அப்படின்னு ஏமாற்றி வச்சுருந்தாங்க. இப்போ மார்ட்டின் லூதர் என்கிற ஒரு நபர் அவர் சர்ச்சுக்குள்ளே போய் வேத வசனத்தை கற்றுக்கொண்டு அதை ஊர் முழுவதும் தேசம் முழுவதும் எங்கெல்லாம் ஒட்ட முடியுமோ அந்த அளவுக்கு விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்கிற ஒரு மிகப்பெரிய சீர்திருத்த வசனத்தை அவர் எல்லாருக்கும் தெரியப்படுத்தினது போல இன்றைக்கு உங்களையும் பெந்தெகோஸ்தே ஊழியத்தை விபச்சார ஊழியத்திலிருந்து பண ஆசை ஊழியத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு என்ன செய்கிறார்? மாற்ற ஆசைப்படுகிறார். ஒரு அடையாளமாக உங்களை வைக்கணும்னு ஆசைப்படுறார். எனவே ஆண்டவருக்காக எழும்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இந்த செய்தியை மற்ற எல்லாருக்கும் அனுப்புங்க. உங்களை மாதிரி எல்லாரும் என்ன செய்யணும்? எழும்பணும். ரெண்டாவது, ஒரு உண்மையான ஊழியத்தை நீங்கள் உருவாக்கணும். அதற்குத்தான் ஆண்டவர் இன்னைக்கு இந்த வீடியோ மூலமாக உங்ககிட்ட பேசுகிறாரு. ஏன்னா இப்படிப்பட்ட பாவம் நிறைந்த, விபச்சாரம் நிறைந்த, வேசித்தனம் நிறைந்த, பயங்கரமான பண ஆசை நிறைந்திருக்கின்ற அந்த பெந்தெகோஸ்தே ஊழியத்துக்கு ஒரு முன்மாதிரியாக ஒரு உண்மையான ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு ஊழியத்தை உருவாக்க வேண்டும் என்று ஆண்டவர் உருவார். உங்களை வச்சு தான் ஆண்டவர் உருவாக்க போகிறார். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களை வச்சு தான் உருவாக்க போகிறார். அதுக்கு என்ன செய்யணும்? பிசாசுடைய வஞ்சகத்திலிருந்து, பிசாசுடைய தந்திரத்திலிருந்து, பிசாசுடைய திட்டத்திலிருந்து ஒரு வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற ஒரு ஊழியத்தை நீங்கள் என்ன செய்யணும்? கொண்டு வரணும். அது மட்டும் போதாது, ஒரு தூய்மையான, ஒரு உண்மையான, ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு பெந்தெகோஸ்தே ஊழியத்திற்கே ஒரு மாதிரியான ஒரு ஊழியத்தை நீங்கள் என்ன செய்யணும்? கொண்டு வரணும்னு ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஆசைப்படுறார். அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்? வேதத்திற்கே அடித்தளமாக உங்களை நீங்கள் வைக்கணும். நீங்கள் கொண்டு வர்ற ஆத்துமாக்களையும் வேதத்திற்கே அடித்தளமாக என்ன செய்யணும்? அவங்கள மாற்றணும். அது மட்டும் இல்லாமல் பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் நடத்தப்படணும். உங்கள் கிட்ட வர்ற விசுவாசிகளையும் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா ஆவியானவருக்கு கட்டுப்பட்டு நடக்கிற நபராக மாற்றணும். பணத்திற்காகவோ பேருக்காகவோ புகழுக்காகவோ மற்ற எந்த காரியத்திற்காகவும் நீங்களும் என்ன செய்யக்கூடாது? ஆசைப்படக்கூடாது. அதே போல் உங்ககிட்ட வருகிற விசுவாசிகளை என்ன செய்யக்கூடாது? ஆசைப்படக்கூடாது. எல்லாரும் ரட்சிக்கப்படணும், ரட்சிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். கடைசியாக ஆண்டவர் வரும் பொழுது என்ன செய்யணும்? அவரால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற, எடுத்துக்கொள்ளப்படுகிற நபராக நீங்கள் என்ன செய்யணும்? மாறணும்னு ஆசைப்படுறேன். வேதமும் அப்படித்தான் ஆசைப்படுகிறது. மூன்றாவது, வெளிச்சத்தில் கொண்டு வருவது சும்மா கிடையாது. எந்த ஒரு கெட்ட கிரியை என்ன செய்யுங்க? வெளிச்சத்தில் கொண்டு வாங்க. இன்றைக்கி John Jebaraj விஷயமா இருக்கட்டும், அல்லது பஜிந்தர் சிங்குடைய விஷயமா இருக்கட்டும், அல்லது இன்னைக்கு சார்லஸ் ரோ என்று சொல்லப்படுகிற Nithiyam TV ஓனராக இருக்கக்கூடிய அவராக இருக்கட்டும், எல்லா கெட்ட காரியங்களையும் நீங்கள் என்ன செய்யுங்க? வெளிச்சத்தில் கொண்டு வாங்க. யாருக்கும் பயப்படாதீங்க. உண்மைனா உண்மையாக இருந்தால் சொல்லுங்கள், தப்புனா தப்புன்னு சொல்லுங்கள். எதுனாலும் பரவாயில்ல, கர்த்தர் அதுக்கு மிஞ்சினதை பார்த்துக்கிடுவார். அதே மாதிரி வெளியிடும் விஷயத்தில் தீர்க்கதரிசி என்கிற உணர்வோடு கூட நீங்கள் என்ன செய்யுங்க? கண்டிங்க. இன்றைக்கி இருக்கிற தீர்க்கதரிசிகள் அப்படி இல்லை. உனக்கு பணம் வருது, உனக்கு பொருள் வருது அப்படின்னு என்ன செய்கிறாங்க? உலக ஆசைகளை தூண்டுறாங்க.
ஆனால் வேதத்தில் இருக்கக்கூடிய தீர்க்கதரிசிகள் அப்படி இல்லை. பாவத்தை குறித்து அவர்கள் கண்டித்தார்கள், பாவத்தை குறித்து எச்சரித்தார்கள், தேவனுடைய பிரதிநிதியாக இருந்து கொண்டு அதை செய்தார்கள். நாமும் அப்படித்தான் செய்யணும்னு ஆண்டவர் ஆசைப்படுறார். அதனால் அன்போடு கருணையோடு தீர்க்கதரிசி என்கிற உணர்வோடு பாவத்தை குறித்து என்ன செய்யுங்க, தொடர்ந்து எச்சரிச்சுக்கிட்டே இருங்க. மனம் திரும்ப வேண்டும் என்று என்ன செய்யுங்க, தொடர்ந்து எச்சரிங்க. மற்றவர்களையும் மனதை என்ன செய்யணும், ஆண்டவர் பக்கம் திருப்பணும் அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்யுங்க, கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையான ஒரு பரிசுத்தமுள்ள பெந்தைக்கோஸ்தே ஊழியத்திற்கு ஒரு சவாலான ஒரு ஊழியத்தை உங்கள் மூலமாக நம்ம மூலமாக என்ன செய்வார், ஆண்டவர் உருவாக்கி தருவார். குறிப்பான ஒன்று, வாலிபர்களை பாதுகாக்கணும். ஏன்னா பஜிந்தர் சிங் மூலமாகவும் ஒரு வாலிபர் கூட்டம் என்ன செய்து ஏமாற்றப்பட்டிருக்கிறது. பாஸ்டர் John Jebaraj விஷயத்திலையும் வாலிபர்கள் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, அவங்க பின்னாடி இருக்கிறாங்க. இந்த Nithiyam TV என்று சொல்லப்படுகிற சார்லஸ் ரோ அவர்கள் மூலமாகவும் நிறைய வாலிபர்கள் என்ன செய்கிறாங்க, பின்னாடி இருக்கிறாங்க. அப்போ அவர்களெல்லாம் ஆண்டவரால் பாதுகாக்கப்பட்டு இந்த நாம் உருவாக்க போகிற ஒரு உண்மையான பரிசுத்தமுள்ள ஊழியத்திற்கு பின்னாடி இந்த வாலிபர்கள் கூட்டங்களெல்லாம் ஒரு அஸ்திவாரமாக இருக்கணும். உண்மைக்கு துணையாக இருக்கணும், பரிசுத்தத்துக்கு துணையாக இருக்கணும், ஆண்டவருக்கு துணையாக இருக்கணும். அதை விட்டுட்டு வேசித்தனத்திற்கோ விபச்சாரத்துக்கோ பாலியல் குற்றத்துக்கோ பண ஆசையோ மற்ற எந்த ஒரு காரியத்துக்கும் இவங்க என்ன செய்யக்கூடாது, அடிமையாக இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்திலையும் மோசம் போகாதபடி ஒரு வாலிபர் கூட்டத்தை நாம் பாதுகாத்து அவர்களை ஒரு போர் சேவர்களாக மாற்ற வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி இந்த எச்சரிக்கை செய்தியை உங்ககிட்ட என்ன செய்கிறார், கொண்டு வருகிறார். நீங்களும் உங்ககிட்ட இருக்கிற எல்லா வாலிபர்களையும், நண்பராக இருக்கலாம், உங்கள் சபைக்கு வர்றவங்களாக இருக்கலாம், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டை சுற்றிலும் இருக்கிற நபராக இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச அறிமுகமான எல்லா வாலிபர்களையும் ஒன்று திரட்டுங்கள். ஆண்டவருக்காக உண்மை ஊழியத்தை செய்வதற்கு என்ன செய்யுங்க, அவங்கள உருவாக்குங்க. அதற்கு வாரந்தோறும் அவர்களுக்கு ஒரு வேதபாட வகுப்பை வைங்க. அது மூலமாக வேதத்தை உண்மையாக கற்றுக் கொடுங்க. உண்மையான ஒரு ஜப கூட்டத்தை என்ன செய்யுங்க, ஏற்படுத்துங்க. சபையை வலுப்படுத்துங்க, ஆத்துமாக்களை வலுப்படுத்துங்க, உபதேசத்தை என்ன செய்யுங்க, வலுப்படுத்துங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, திருச்சபை என்றால் என்ன, திருச்சபையினுடைய வரலாறு எப்படி, திருச்சபை எப்போது உருவாக்கப்பட்டது, ஊழிய வரலாறு என்றால் என்ன, ஊழியத்தில் எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், ஊழியங்கள் எப்படி செய்ய வேண்டும், இதையெல்லாம் என்ன செய்யுங்க, திட்டப்படி அவர்களுக்கு கற்றுக் கொடுங்க. இது மூலமாகவும் வாலிபர்கள் இடறி விழமாட்டார்கள், சரியான பாதையில் தொடர்ந்து என்ன செய்வாங்க, ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஐந்தாவது காரியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வேதத்திலிருந்து உண்மையை முழுமையாக கற்றுக் கொடுக்க வேண்டும். ஊழியத்தில் நம்முடைய வெற்றி எப்படி இருக்கணும், அனுபவத்தில் என்ன செய்யணும், வெற்றி இருக்கணும். வார்த்தைகளினால் வெற்றி அல்ல, அனுபவத்தில் என்ன செய்யணும், வெற்றி இருக்கணும். வேதத்தின்படி உண்மையான ஒரு வெற்றி உள்ள ஒரு ஊழியத்தை என்ன செய்யணும், உண்டாக்க வேண்டும். அப்பின்பு ஒரு புதிய ஒரு ஆவிக்குரிய ஒரு வல்லமையினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஆராதனை முறைமைகளை என்ன செய்யணும், கொண்டு வரணும். தவறான வழிகளில் என்ன செய்யக்கூடாது, கொண்டு வரக்கூடாது. ஒரு பிரசங்கமாக இருந்தால் கூட அது ஆவியானவர் சொல்லுகிற வழிகளில் தான் இருக்கணும் ஒழிய மனதில் ஏற்பட்ட உலக காரியங்களெல்லாம் வச்சு ஒரு உபதேசத்தையோ பிரசங்கமாக என்ன செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. அது மாதிரி ஒரு நல்ல காரியங்களை ஜனங்களுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு என்ன செய்கிறார் ஆண்டவர் விரும்புகிறார். ஆறாவது, தவறுகளை ஊடகங்கள் வழியில் சொல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கிட்டேயுமே சோசியல் மீடியா கையில் வந்துருச்சு, எல்லாருமே செல்ஃபோன் வச்சுருக்கிறாங்க. எல்லா சபையிலையும் என்ன நடக்குது என்பதை எல்லாராலையும் என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். அதனால் தவறுன்னு ஒன்று தெரிஞ்சிருச்சு அப்படின்னா அதை எந்த சூழ்நிலையிலையும் நேரங்காலம் பார்க்காம உடனே என்ன செய்யுங்க, அதற்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு ஜாக்கிரதை என்ன செய்யுங்க ஏற்படுத்துங்க. ஒரு விழிப்புணர்வு செய்தி என்ன செய்யுங்க தொடர்ந்து கொடுங்க. அதை செய்யும் பொழுது ஆண்டுடைய வார்த்தையை முன்னிட்டு இரக்கத்தை முன்னிட்டு என்ன செய்யுங்க, எச்சரிக்கை செய்யுங்க. ஏனெனில் சிலர் அறியாமையில் இருக்கிறாங்க. அந்த அறியாமையில் இருக்கிற அவங்க தவறி இடறி விழுந்துடக்கூடாது. உணர்ச்சி வசப்படுற ஒரு கூட்டம் இருக்குது. அவங்க இவங்கள மாதிரி நபர்களுக்கு அடிமைகளாக இருக்கிறாங்க. அவங்கள நாம் காப்பாற்றணும். அவங்களுக்கு நாம் தேவனுடைய இரக்கத்தை என்ன செய்யணும், கொடுக்கணும். அது மூலமாக அவங்க எச்சரிக்கை அடைஞ்சு அவங்க சரியான பாதைக்கு என்ன செய்வாங்க, கடந்து போவாங்க. இந்த 6 காரியங்களை மனசில் வச்சு பேதுரு சொன்னது போல தேவனுடைய நியாய தீர்ப்பு சபையில் ஆரம்பிக்கிறது. அது ஊழியர்கிட்டிருந்து தொடங்க ஆரம்பிச்சிருச்சு. பஜிந்தர் சிங்கு தேவனுடைய நியாய தீர்ப்பில் இருக்கிறார். அதே போல் பாஸ்டர் John Jebaraj நியாய தீர்ப்பில் தான் இருக்கிறார். இன்றைக்கு சார்லஸ் ரோ அவரும் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ ஊழியர்கள் ஆண்டவருடைய நியாய தீர்ப்பில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த உலகத்திலே நியாய தீர்ப்பு தொடங்கிருச்சு அப்படிங்கிற பேதுருடைய எச்சரிக்கை செய்தி என்ன செய்யாதீங்க, நீங்கள் கொஞ்சம் கூட மறந்துடாதீங்க. நாம் சொன்னாதான் நடக்கும், சத்தம் விடாமல் சும்மா என்ன செய்யாது, வராது. பொய்யான பெந்தெகோஸ்து ஊழியத்தை நாம் மாற்றி சரியான ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு அருமையான ஒரு ஊழியத்தை நம்ம மூலமாக ஆண்டவர் கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். அதற்கு நாம் சீர்திருத்த ஒரு சத்தத்தை எழுப்புனா தான் அது நடக்கும். பகைவர்கள் வரலாம், எதிர்க்கிற கூட்டங்கள் வரலாம், அறியாமல் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்களுடைய கெட்ட வார்த்தைகள், பேச்சுக்கள் என்ன செய்யலாம், மிரட்டல்கள் கூட என்ன செய்யலாம், வரலாம். நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறார், உங்கள் கூட நிச்சயம் ஆண்டவர் இருக்கிறார். நீங்கள் ஆண்டவருக்காக என்ன செய்யுங்க, எழும்புங்க. ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் மூலமாக பெந்தெகோஸ்து ஊழியத்துக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு சவாலான ஊழியத்தை ஏற்படுத்துவார். அது மூலமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும்.
கர்த்தருடைய வல்லமை என்ன செய்யும்? விளங்கும். நிறைய பேர் இது மூலமாக என்ன செய்வாங்க? ஆசீர்வதிக்கப்படுவாங்க என்று சொல்லி உங்களையும் ஆசீர்வதிக்கிறேன். தொடர்ந்து இந்த செய்தி உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் கமெண்டில் என்ன செய்யுங்க, பதிவு பண்ணுங்கள். நான் ஏதாவது என்னுடைய வார்த்தைகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்று விரும்பினால் எனக்கு நீங்கள் ஆலோசனை சொல்லுங்கள். அது மூலமாக நானும் என் காரியங்களை திருத்திக் கொள்கிறேன். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.